இல்லாதனாலதான் அடுத்ததாக உப்பிலிக்குடி சுரா அவர்களை பேச கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விருதை நான் இரண்டாவது முறையாக பெறுகின்றேன். கடந்த முறை பெறுகின்ற பொழுது இருந்த உணர்வு இந்த முறை அதை உணர்ச்சி மயமாக மாறியிருக்கிறது. அந்த வகையில் இரா சே சுப்பையா நினைவு அந்த குடும்பத்தினருக்கு எனது சார்பிலும் எனது குடும்பத்தின் சார்பிலும் எனது வாசகர் சார்பிலும் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர்களுக்கு எனது அன்புகள். இந்த போட்டியை ஒருங்கிணைக்கின்ற கவிஞர் அமிர்தம் சூர்யானன் அவர்களுக்கு எனது முத்தங்கள். இந்த நூலினுடைய அட்டைப்படத்தை மிக அற்புதமாக வடிவமைத்திருக்கின்ற லார் பாஸ்கரன் அவருக்கு எனது பேரன்புகள். எங்கள் புதுக்கோட்டையினுடைய பெயர்த்தி மருமகள் ஆர் வெண்ணிலா அவர்களுடைய முன்னிலையில் அவரது திருக்கரங்களால் பரிசு பெறுவதை, பாராட்டு பெறுவதை மிக பெருமையாக கருதுகிறேன். இந்த ராமா சே சுப்பையா அப்படிங்கிற சிறு அந்த நாவல் போட்டியில் நான் கலந்து கொள்வதற்கு ஒரு பேராசைப்படுவேன். ஒரு லட்சம் ரூபாய் பரிசு போட்டி அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு கூட இந்த நாவலை நான் அனுப்பவில்லை. இதற்கு தான் அனுப்பினேன். என்ன காரணம் என்றால், இரா சே சுப்பையா என்கின்ற பெயர் அவருக்கு எப்படி தந்தையோ, எனது அப்பா பெயரும் சுப்பையா தான். கடந்த முறை அவர் பேசினார், இந்த பரிசு ஏன் நான் கொடுக்கிறேன்னா, ரா சே சுப்பையா அப்படிங்கிற பெயர் இலக்கிய உலகில் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். நான் அதை தான் நினைக்கிறேன். சுப்பையா அவருடைய மயன் பரிசு வாங்கிட்டான்டா அப்படின்னு சொல்லணும். அதுக்காகத்தான் இந்த நான் பரிசை நான் பெற்றேன், இந்த போட்டியில் கலந்துக்கிட்டேன். இன்னொரு முக்கியமான காரணம் இது ஒன்று, நாற்கரம் பதிப்பகத்தில் நூல் வருகிறது. எத்தனையோ பதிப்பகம் இருக்கலாம், நான் எல்லா பதிப்பகத்திலையும் நான் நூல் போட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு பதிப்பகத்தாரே முழுசா படித்து பிழை திருத்தம் பண்ணி கருத்து சொல்லி ஒரு நூல் வருகிறது என்றால் நாற்கரம் பதிப்பகம் தான். சக எழுத்தாளர்கிட்ட அந்த சாகித்ய அகாடமி இந்த டிசம்பர் வந்துச்சுன்னா பேச ஆரம்பிச்சிருவோம். சாகித்ய அகாடமி இந்த வருஷம் யார் கொடுக்க போறாங்க அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. நம்ம பெரிய எழுத்தாளர் மாதிரி பல பேரும் கேட்பாங்க. ஆனால் நான் நான் சில நேரம் சொல்லுவேன், யார் வாங்க போறாங்கிற எனக்கு தெரியாது, ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள நாற்கரம் வாங்கிரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது நான் அவருடைய உழைப்பின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை.
நண்பர்களே, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, போன முறை வந்து அது உணர்வுபூர்வமாக வாங்கினேன். இந்த முறை இந்த பரிசை நான் உணர்ச்சி பூர்வமாக வாங்குறேன். இந்த உணர்வுக்கும் உணர்ச்சிக்குமான ஒரு வித்தியாசத்தை படைப்பு அரங்கம் எனக்கு அமைத்து கொடுத்ததாக நான் நினைக்கிறேன். நானும் என் கூட வந்த நண்பர் வம்பன் செபாவும் இரவு இங்கே தங்கியிருந்தோம். அப்போ ஒரு நூல் எடுத்து படித்தேன். இந்த ரா சே சுப்பையாங்கிற பரிசு எப்படி கொடுக்குறாங்க? என் கிராமத்தில் வந்து ஏதுன்னு ஒரு சொல்லு இருக்கு. ஏது ஏதாவது தின்ன கொடுத்தோம்னா ஏது, ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தோன்னா ஏது, அட ஏதுன்னு கேட்காதப்பா சாப்பிடுப்பா அப்படிம்பாங்க. அதை கேட்டோம்னா அதுக்குள்ள ஒரு பெரிய சோகம் இருக்கும். அதுபோல இந்த பரிசு ஏது அப்படின்னு நான் எப்படி நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா, இரா சே சுப்பையாவுடைய மகன் தேவா அவங்க அப்பா மேல இருக்கின்ற அதிகப்படியான பாசத்தை வெளிப்படுத்துவதற்காக இவருடைய உழைப்பிலிருந்து அந்த பரிசை கொடுக்கிறார் அப்படின்னு தான் நான் போன முறை அதை வாங்கினேன். எப்படி வாங்கினேன்னா, ஒரு பரிசு தொகையை சக கைக்குழுக்களை போல அந்த பரிசை வாங்கினேன். நேற்று படித்தேன், அண்ணன் அமிர்தம் சூர்யா எழுதியிருக்காரு, தேவா சுப்பையா சொல்லியதாக எழுதியிருக்காரு. எனக்கு ரொம்ப பணம் மனசு கணத்து இந்த பரிசை நம்ம வாங்கணுமா அப்படின்னு கூட நான் நினைச்சேன். அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, இரா சே சுப்பையா ஒரு விபத்தில் இறந்து விடுகிறார், ரைட்டா? அந்த விபத்தில் ஒரு காப்பீட்டு தொகை வருகிறது. இந்த காப்பீட்டு தொகை முறையாக குடும்பத்தார்கள் அடித்து கொண்டு பிரித்துக் கொள்வது வழக்கம். ஆனா தேவா என்ன சொல்றாரு, அண்ணா இது மாதிரி எங்க அப்பா விபத்தில் இறந்துட்டாரு, அந்த காப்பீட்டு தொகை வருகிறது, இந்த காப்பீட்டு தொகை வந்து நான் பயன்படுத்தி கொள்ள விரும்பல, எங்க அப்பாவுக்கு இலக்கியம் ரொம்ப பிடிக்கும், என்னெல்லாம் எழுத வச்சு அழகு பார்த்தாரு, ஆகவே எழுத்தாளர்களுக்கு இதை நான் பரிசாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இதை வந்து அவர் எந்த மேடையிலும் சொல்லி நான் கேட்கல, இதை நான் கற்பனையாகவும் சொல்லலை, எழுத்துப்பூர்வமாக எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அது வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நிஜமாவே. இரவு போயிடலாமான்னு கூட நினைச்சேன். ஏன்னா அது வந்து இந்த இந்த தொகையை வந்து நான் ஒரு கவரில் போடப்பட்ட ஒரு இதயமாக நினைச்சு தான் வாங்கினேன். போன முறை அந்த பணத்தை வாங்கி நான் என்ன பண்ணுனுங்கிறது எனக்கு தெரியல. இந்த பணத்தை நான் ஒரு ஊதாரித்தனமாக செலவு செய்த முடியாது, என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியல.
போயிடலாமா நினைச்சேன். அப்பொழுது எனக்கு உமர் புலவர் நினைவுக்கு வந்தார், சீதக்காதி நினைவுக்கு வந்தார். ஒரு சீதைகாதி தான் செத்த பிறகும் கொடுத்தவன். அப்படியாக சீதைக்காதி சீதக்காதியாக ர சே சுப்பையா அவர்களையும் உமறு புலவராக அண்டனூர் சுரா ஆகிய நானும் இந்த நேரத்தில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த குடும்பத்தார்கள் நீண்ட ஆயுளோடு இன்னும் பல இலக்கிய பங்களிப்புகள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.